புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் நாற்பத்து ஐந்து தொடக்கம் நாற்பத்து எட்டு. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். சிந்தனை: இயேசு பாஸ்கா விழாவுக்காக எருசலேமுக்குள் நுழைகின்றார். ஆலய பலிகளுக்காக விலங்குகளை விற்பவர்களின் ஊழலை கண்ட இயேசு ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் முயற்சியில் தமது போதனைகளை முன்னெடுக்கின்றார். இறைவாக்கினர் எசாயாவின் இறைவாக்கை சுட்டி காட்டுகின்றார். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள். இதனை கேட்ட தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், மக்கள் தலைவர்கள் இயேசுவை கொல்ல வழி தேடுகின்றனர். ஆனால் என்ன செய்வதென்று அவர்களுக்கு எதுவுமே தெரியவில்லை. ஏனெனில் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். இயேசு இங்கு பேசிய வார்த்தைகள் ஆலயத்தை ஊழல் நின்று தூய்மைப்படுத்துவதற்கான வார்த்தைகளாகும். ஆலய வரியில் இருந்து நன்மையை பெற்ற ஆலய குருக்களின் அனுமதியோடு ஆலய வழிபாட்டை பயன்படுத்தி தமது சுய நலனுக்காக பலர் ஆலயத்தை சந்தையாக மாற்றியிருந்தார்கள். இயேசு இதனை தெளிவாக காண்கின்றார். அவ்வாறே மக்களும் மக்களுள் பலரும் இங்கு இடம்பெறுகின்ற ஊழல்களை அறிந்து கொள்கின்றனர். பாஸ்கா உணவுக்காகவும் ஆலய பலிகளுக்காகவும் அவர்கள் விலங்குகளை வாங்க வேண்டியிருந்தது. இவர்கள் இங்கு நடந்து கொண்டிருந்த ஊழல்களால் பாதிப்புற்றிருந்தனர். எனவே இயேசு இந்த ஊழல்களை கண்டித்த போது ஊழல்களுக்கு பொறுப்பாயிருந்தவர்களுக்கு அது கோபத்தை ஊட்டிய வேளையில் பாதிப்புற்ற மக்களுக்கு ஆறுதலாகவும் இருந்தது. எனவே அவர்கள் இயேசுவை பற்றி கொண்டு நின்றனர்.
நற்செய்தி எப்போதும் ஆறுதல் அளிக்கும். மேலும் திறந்த மனமுடையவர்களுக்கு பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களுக்கு மனதில் பதிந்து விடுகிறது. இது அவர்களுக்கு உற்சாகமூட்டுகிறது, திடப்படுத்துகிறது, தெளிவை கொடுக்கிறது, தூண்டுதலாய் அமைகிறது. நற்செய்தி என்றால் அது கனிவானதும் பாவிகளுக்கு இரக்கம் காட்டுகிறதும் நொந்தவர்களுக்கு பரிவளிக்கிறதும் என்றே பொதுவாக நாம் எண்ணுவோம். ஆனால் சில வேளைகளில் ஆண்டவரின் வார்த்தைகள் பாவத்தையும் தீமையையும் வெகுவாக தாக்குவதாகவும் உள்ளது. எனவே இது தீமை செய்வோருக்கு ஆச்சரியம் அளிப்பதாகவும் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களுக்கு புத்துணர்ச்சியும் திடமும் அளிப்பதாகவும் அமைகிறது. இன்று எமக்கு தேவை நற்செய்தி சொல்லுகின்ற முழுமையான செய்தியேயாகும். பலருக்கு அவை பெரும் சுமைகளை போக்குகின்ற, மனமாற்றத்துக்கு அழைக்கின்ற கனிவான வார்த்தைகள் தேவை. ஆனால் வேறு பலருக்கு இயேசுவின் கண்டனங்கள் தேவை. இயேசுவின் முழுமையான அப்போஸ்தலிக்க பணியில் திருஅவை பங்கு கொள்ள வேண்டுமென்றால் இந்த இரண்டு செய்திகளையும் எடுத்துரைக்க வேண்டும். ஆண்டவருக்கு மட்டுமே கண்டிப்பதற்கும் தண்டிப்பதற்கும் மனமாற்றத்துக்கு மற்றவர்களை அழைப்பதற்கும் உரிமையுண்டு. இந்த பணியிலே பங்கு கொள்ளவே நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டுள்ளோம். மற்றவர்களை தீர்ப்பிடும் உரிமை எங்களுக்கு இல்லை. ஆயினும் நாம் வாழும் உலகிலும் திரு அவையிலும் தீமையை காணும்போது ஆண்டவரோடு சேர்ந்து நாமும் என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்றும் இதனை கள்வர் குகை ஆக்கினீர்கள் என்றும் முழங்க வேண்டும். இறை வார்த்தையை கேட்கும் கடவுளின் தூதுவர்களாகிய நாங்கள் உறுதியோடும் துணிவோடும் உண்மையை எடுத்துச் சொல்லி மனமாற்றத்துக்கு அழைக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, நீர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பற்றி கொண்டிருக்க அருள் தாரும். ஆமென்.